ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபின் முகபாவனை இணையதளங்களில் வைரலாகியுள்ளது. சீனாவின் டியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் இந்தியா, சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த உலக தலைவர்கள் சந்தித்துக் கொண்டனர். மாநாட்டின் குறிப்பிட்ட சில தருணம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகிய மூவரும் மிக நெருக்கமாக நட்புறவுடன் சிரித்து பேசிக் கொண்டது அதிக கவனம் பெற்றுள்ளது. இவற்றில் குறிப்பாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தனித்து விடப்பட்ட தருணமும் புட்டின் மோடி கடந்து சென்ற போது ஷெபாஸ் ஷெரீப்பின் முகபாவனையும் இணையத்தில் பலரும் பலவாறு பதிவுகளை மேற்கொண்டு வருகின்றனர். உலக அளவில் உள்ள சமூக ஊடக பயனர்கள் இந்த தருணத்தை கேளிக்கையும் செய்து வருகின்றனர். உச்சி மாநாட்டில் இருந்து கசிந்த ஆடியோ என பெயரிடப்பட்ட வீடியோ மீம் ஒன்றில் மோடி, புட்டின் மற்றும் ஷி ஜின்பிங் மூவரும் பேசிக்கொள்ளும் வேடிக்கையான தருணம் இணையவாசிகள் மத்தியில் பெரும் பேசு பொருளாகியுள்ளது. ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பயங்கரவாதத்திற்கு எதிராக பேசிய பிரதமர் மோடி பாகிஸ்தானின் நடவடிக்கைகளை மறைமுகமாக விமர்சித்தது பேசுபொருளாகியுள்ளது. சீனாவின் டியான்ஜின் நகரில் நடந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி எஸ் சி ஓ என்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பிற்கு ஆங்கிலத்தில் செக்யூரிட்டி, கனெக்டிவிட்டி மற்றும் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது பாதுகாப்பு, இணைப்பு மற்றும் வாய்ப்பு என குறிப்பிட்டு உரையாற்றினார். அதில் நாற்பது ஆண்டுகளாக பயங்கரவாதத்தால் இந்தியா மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்து வருவதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
पहलगाम में टेररिज्म का बहुत ही घिनौना रूप देखा। कितनी ही माताओं ने अपने बच्चे खोए और कितने बच्चे अनाथ हुए। ऐसे में प्रश्न उठना स्वाभाविक है, क्या कुछ देशों द्वारा आतंकवाद का खुलेआम समर्थन हमें स्वीकार्य हो सकता है?
பஹல்கம் தாக்குதலை தனது பேச்சில் சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி பயங்கரவாதத்தை வெளிப்படையாக ஆதரிக்கும் நாடுகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் எனவும் கேள்வி எழுப்பினார். பயங்கரவாதத்தின் விடயத்தில் இரட்டை நிலைப்பாடு கூடாது என்பதை நாம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும் எனவும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் முன்னிலையில் பிரதமர் மோடி இவ்வாறு பேசியது அனைவரின் கவனத்தை ஈர்த்தது. முன்னதாக மாநாட்டில் கருத்து வெளியிட்ட ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் உக்ரைன் மோதலுக்கு மேற்கத்திய நாடுகளே காரணம் என வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். பிரிக்ஸ் அமைப்பை வலுப்படுத்தும் சீனா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் முயற்சிகளையும் புட்டின் பாராட்டியிருந்தார்.
ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் பலியானவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நூறை கடந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தானில் ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பரவலான பேரழிவை ஏற்படுத்தியதால் உயிரிழப்பு எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. நேற்று வரை எண்ணூறு பேர் வரை உயிரிழந்ததாகவும் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இந்தியா தேவையான நிவாரண உதவிகளை ஆப்கானிஸ்தானுக்கு வழங்கி வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தனது இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்ததை தொடர்ந்து சாத்தியமான அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் நிவாரணங்களையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளது என தெரிவித்தார். பின்னர் காபூலில் ஆயிரம் குடும்பங்களுக்கு கூடாரங்களை இந்தியா வழங்கியதாகவும் காபூலில் இருந்து குனாருக்கு இந்திய தூதரகம் பதினைந்து டன் உணவுப் பொருட்களை உடனடியாக அனுப்பியதாகவும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கத்திற்கு பலியானோர் எண்ணிக்கை ஆயிரத்து நூறை கடந்துள்ளதாகவும் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் இன்றைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜலாலாபாத் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் விளைவாக கணிசமான உயிர் மற்றும் சொத்து இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் பல கிராமங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன என்றும் வீதிகள் சேதமடைந்ததால் பரவலான அச்சம் ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் சூடானில் நேற்று இடம்பெற்ற நிலச்சரிவில் சிக்கி ஆயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். மண்ணில் புதையுண்டவர்களின் உடல்களை மீட்க ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் உதவுமாறு சூடான் விடுதலை இராணுவம் கோரிக்கை வைத்துள்ளது. நிலச்சரிவில் வீடுகள் மண்ணில் புதைந்து கிராமமே முற்றிலும் அழிந்துவிட்டன. இந்த சம்பவத்தில் ஒருவர் மாத்திரமே உயிர் தப்பியுள்ளார் என சூடான் விடுதலை இயக்கத்தை நடத்தி வரும் அப்துல் வஹீத் முகமது நூர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் உள்நாட்டு போரில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த போரின் காரணமாக பலரும் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறி மலைகளில் தஞ்சமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.